மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்கும் நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கும் வேட்பாளர் ராஜசேகர் அவர்கள் வழக்கறிஞர்கள். தமிழகம் ஒரு புதிய திருப்பு முனையில் இருக்கிறது. மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் நிலையில் மக்கள் கிட்ட இருந்து உங்களை பற்றிய ஏதாவது புகார் நீங்க செய்யல, இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த எம்பியை பத்தி சொல்ற மாதிரி உங்களை பத்தி சொன்னாங்கன்னா உங்க ராஜினாமா கடிதத்தை வாங்கி மக்களிடத்தில் அனுப்ப வேண்டியது மக்கள் நீதி மய்யத்தின் கடமை. 3.5 லட்சம் இளைஞர்கள் வேறு மாநிலத்துக்கு, வேறு மொழி பேசும் மாநிலத்துக்கு குடிபெயர்ந்து போக வேண்டிய நிலைமைக்கு ஏன் ஆளானோம் நாம்? அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு சௌகரியம் பண்ணி கொடுக்கறதுக்கு அல்ல அரசியல். எல்லாரும் யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படி சொல்லக்கூடிய சாதியற்ற ஒரு மனோநிலை உள்ள கட்சி Makkal Needhi Maiam. சாதி பிரியரை நீங்க தலைமையில வச்சா என்ன நடக்குங்கிறத நீங்க அனுபவிச்சுட்டீங்க. எங்களுடைய பிரகடனத்தில், தேர்தல் பிரகடனத்தில் நாங்கள் சொல்லி இருப்பது, தமிழகத்தில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் தண்ணீர் கொண்டு வந்து சேர்ப்பது எங்கள் கடமை. ரொம்ப கஷ்டமான வேலை இருந்தாலும் அதை செய்து காட்டுவதற்கான திட்டங்கள் இருக்கின்றன. அதற்கு நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும், நாங்களும் நிறைய உழைக்க வேண்டும். அப்பொழுது அது முடியும். சாத்தியம் என்பது சொல்லல்ல, செயல். நற்பணி இயக்கமாக துவங்கி இன்று தமிழகமெங்கும் பரவி இருக்கிறது. இந்த இயக்கத்தை, மக்கள் நீதி மய்யத்தை நாடு திரும்பி பார்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பிரதமர் யாராக இருந்தாலும் தர்மபுரியின் நிலை என்ன என்பதை தைரியமாக வார்த்தை உயர்த்தி, குரலை உயர்த்தி, நெஞ்சை நிமிர்த்தி டெல்லியில் போய் கேட்பதற்கு ஒரு ஆள் வேண்டும். அதற்கான தேர்தலாக நினைத்து நீங்கள் இதில் ஓட்டு போட வேண்டும். அந்த ஓட்டு போடும் சின்னம் அதோ அவர் கையில் வைத்திருக்கிறார், இதோ நான் கையில் வைத்திருக்கிறேன். இது உங்கள் சின்னம், இது உங்கள் கட்சி, நாளை உங்கள் ஆட்சி, நாளை நமதே.